போட்டு விடு பாப்பா.
டீம் வந்துருச்சு. பாட்டை போடணேன், பாட்டை போடணேன்.
பாப்பா ஐயா கோட்டை உள்ள வந்துருங்க. ராமநாதபுரம் வந்துருச்சு. இரு அணியும் வந்துட்டாங்கப்பா. விக்கி நண்பர் சார்பாக வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள். இரு அணிக்கும் வாழ்த்துக்கள்.
இரு அணி வீரர்களுக்கும் விக்கி நண்பர்கள் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்த இரு அணிகளுக்கும் வாழ்த்துக்கள்.
இதனை தொடர்ந்து எஸ்கேசி மஞ்சநாயக்கன்பட்டி எல்லோ ஹில்ஸ் பாலமேடு நீங்கள் வந்துருங்கண்ணே, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இப்ப இரு அணி எப்படி வந்தாலும் அது மாதிரி நீங்கள் வந்துருங்கண்ணே, கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்துருங்க. ஒத்துழைப்பு கொடுங்க. பாலகிருஷ்ணன் ஒத்துழைப்பு கொடுங்கப்பா. லைன் நம்பர் வாங்க, போட்டு போடுங்க. வாங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
விட்டாரத்து லைன் நம்பர் எந்திரிச்சு எந்திரிச்சு இல்லைங்க.
ராஜா
யார்? நவீன, நவீன நீ ஒரு போயா, லைன் நம்பருக்கு போயா,
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கப்பா கொஞ்ச நேரத்துக்கு.
போயா நவீன, போயா போயா போயாங்க.
RS இளையவர் சம்பத் அவர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கப்பா கமிட்டிக்கு.
ஹலோ,
இந்த மேட்ச் முடிஞ்சதே மஞ்சநாயக்கன்பட்டி எல்லோ ஹில்ஸ்.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரும் பாலமேடு காவல்துறை அதிகாரி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஐயா, பாலமேடு காவல்துறை அதிகாரி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்கோங்க. விசிலுக்கு விளையாடுங்கப்பா. ஆட்டம் முடிஞ்சனே மஞ்சநாயக்கன்பட்டி எல்லோ ஹில்ஸ் ரெடியா இருந்தாங்கண்ணே. வீரனே எப்படி வந்தாங்களோ அது மாதிரி நீங்கள் உள்ள வந்துருங்க.
பாலமேடு சார்பு ஆய்வாளர் அவர்களையும் மற்றும் உடன் வந்திருக்கும் காவல்துறையினரையும் பொம்மிநாயக்கன்பட்டி விக்கி நண்பர்களின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஆட்டக்காரங்க வந்து கடைசி 4 நிமிடம்.
பாலமேடு சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களையும் SP CID அவர்களையும் உடன் வந்திருக்கும் கான்ஸ்டபிள் ஏட்டா அவர்களையும் பொம்மிநாயக்கன்பட்டி விக்கி நண்பர்களின் சார்பாகவும் விக்கி குடும்பத்தினர் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
தேர்ட் ரைட் ஐயங்கோட்டைக்கு தேர்ட் ரைட். லைன் நம்பர் கீழே பாருங்கப்பா. தேர்ட் ரைட் ராமநாதபுரம் டீமுக்கு தேர்ட் ரைட்.
பாலமேடு சிஐடி அண்ணன் கதிரேசன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
எங்களுக்கு அனுமதி அளித்து இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு அனுமதி அளித்த சிஐடி ரிப்போர்ட்டர் சார் கதிரேசன் அவர்களுக்கு பொம்மிநாயக்கன்பட்டி விக்கி நண்பர்களின் சார்பாகவும் விக்கி குடும்பத்தாரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று அன்னாருக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி 3 நிமிடம்.
பாலமேடு முதன்மை காவலர் ஐயா ரங்கநாதன் அவர்களுக்கு பொம்மிநாயக்கன்பட்டி விக்கி நண்பர்கள் சார்பாகவும் விக்கி குடும்பத்தாரின் சார்பாகவும் பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது.
ஐயங்கோட்டை 3. ஆட்டக்கார கவனத்துக்கு கடைசி 2 நிமிடம். ஐயங்கோட்டை 3, ராமநாதபுரம் 1. அண்ணே ஐயங்கோட்டை டீம் கேட்டுக்கங்கப்பா, ரெஃபரி சொல்ற கேட்டுங்க. 2-3. ஐயங்கோட்டை 3, ராமநாதபுரம் 2. இந்த ஆட்டம் முடிஞ்சனே மஞ்சநாயக்கம்பட்டி பாலமேடு எல்லோ ஹில்ஸ் உள்ள வந்துருங்கண்ணே. இந்த இரு அணி எப்படி வந்தாலும் அது மட்டும் நீங்கள் வந்துருங்கண்ணே. அந்த ஆட்டம் முடிஞ்சனே பாரப்பட்டி பொதும்பு உள்ள வந்துருங்க. ஐயங்கோட்டை அணிக்கு தேர்ட் ரைட். ஆட்டக்கார கவனத்துக்கு கடைசி ஒரே நிமிடம்.
3 third
committee மேல எந்த ஒரு தவறு வந்துடக்கூடாது.
5-2.
அய்யங்கோட்டை 5, ராமநாதபுரம் 2.
6 அய்யங்கோட்டை. அண்ணே வாங்கண்ணே, மேட்ச் முடிய போது மஞ்சநாயகம்பட்டி பாலமேடு உள்ளாங்க. அண்ணே உள்ள வாங்க, உள்ள வாங்க, மேட்ச் முடிஞ்சுண்ணே வாங்கண்ணே. பெண் பை அய்யங்கோட்டை. அண்ணே ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் கிளப் வாங்கண்ணே, கமிட்டியை நாடுங்க.
KL sports club Ramanathapuram கமிட்டியை.
அண்ணே.